வணக்கம், இது PEEPAL English series. நிறைய பேருக்கு the store is open, the store is opened அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்கு. The store is ஓப்பன்றது தப்பு, நம்ம ஸ்டோர் is ஓப்பன்டுன்னு தானே சொல்லணும் அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. ஷார்ட்ஸாக தான் போடலான் இருந்தேன், பட் வீடியோட லென்த் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டதுனால நான் அதை வீடியோவாகவே அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்களான்னா இந்த சென்டென்ஸில் நம்ம ஓப்பன் அப்படின்றது அட்ஜெக்டிவ். நம்ம பொதுவாக நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னா I am happy, he is happy, she is happy நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி பி பக்கத்தில் ஒரு அட்ஜெக்டிவை போட்டு பேசுகிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி அர்த்தத்தில் தான் நாம இந்த ஸ்டோர் is open அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது கடை திறந்து இருக்கிறது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்ற மாதிரி கடை திறந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த ஸ்டோர் is open அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க இதை பாசிவ் வாய்ஸ்ன்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. நீங்க பாசிவ் வாய்ஸ்ல கடை திறக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்லணுமானா அப்ப நம்ம opened அப்படின்ற தேர்ட் ஃபார்ம் ஆஃப் the வேர்பை use பண்ணுவோம். கடை திறக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? கடை முன்னாடியே திறந்து இப்ப வரைக்கும் திறக்கப்பட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லணுமானா நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய பாசிவ் வாய்ஸை தான் யூஸ் பண்ணணும். அப்படி நீங்க சொல்றதா இருந்தா the store has been opened அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனா இது அன்னெசரி, இது தேவையில்லாதது. நம்ம சாதாரணமாக சிம்பிளாக அப்ஜெக்டிவை யூஸ் பண்ணி இந்த ஸ்டோர் is open அப்படின்னு சொன்னாலே போதுமானது. இந்த குழப்பம் ஏன் நமக்கு வருது அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய பிரெயின் பார்த்தீங்களான்னா எப்போவுமே ஒரு லாங்குவேஜை டீகோட் பண்ணும். இது இப்படி அப்படின்னா இது இப்படி தான் அப்படின்ற மாதிரி நம்ம டீகோட் பண்ணுறதுனால தான் இந்த கன்ஃபியூஷன் வருது. ஆனால் நம்ம பிரெயின் கரெக்டாக தான் ஒர்க் பண்ணுது. இந்த குழப்பத்தை நம்ம தீர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து கரெக்ட் ஆகிடும், கிளியர் ஆகிடும். இப்போ க்ளோஸ்டு அப்படின்றது தான் அப்ஜெக்டிவ். க்ளோஸ்ன்ற அப்ஜெக்டிவ் இல்லை, க்ளோஸ்டுன்றது தான் அப்ஜெக்டிவ். அதனால தான் கடை மூடி இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம இந்த ஷாப் is க்ளோஸ்டுன்னு சொல்றோம். இந்த இடத்துல நம்ம பாசிவ் வாய்ஸ்ல சொல்லலை, க்ளோஸ்டுன்ற அப்ஜெக்டிவை யூஸ் பண்ணி நம்ம சொல்றோம். அஃப்கோர்ஸ் க்ளோஸ்டுன்றது தேர்ட் ஃபார்ம் ஆஃப் the வேர்பும் கூட. நீங்க கடை மூடப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க பாசிவ் வாய்ஸ்ல சொல்லணுமானா the shop has been closed அப்படி வேணா சொல்லலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி இது அன்னெசரியா இப்படி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. The shop is க்ளோஸ்டுன்னு அப்ஜெக்டிவை வச்சு சொன்னாலே போதுமானது. இப்போ இவ்வளோ தூரம் சொல்லிட்டதுனால இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா க்ளோஸ்ன்னும் ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அருகில், க்ளோஸ்ல ரொம்ப க்ளோஸா இருக்கு, பக்கத்துல இருக்குன்னுலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த அர்த்தத்துல தான் க்ளோஸ் என்ற அப்ஜெக்டிவை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ கடை கோயிலுக்கு அருகில் உள்ளது அப்படின்னு சொல்லணுமானா the shop is close to the temple, the shop is close to the temple. அப்படி எது பக்கத்துல இருக்குன்றதை சேர்த்து தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ், க்ளோஸ்டு அப்படின்னு ரெண்டு அப்ஜெக்டிவ் இருக்கிறதுனால தான் இந்த குழப்பம். ஸோ இப்போ இது உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.